இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஜீ தமிழ்ல கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த வருடம் ஜனவரி மாதம் தொடங்கப்பட்ட serial கெட்டி மேளம். இந்த serial ஜீ கன்னடத்துல ஒளிபரப்பாக லக்ஷ்மி நிவாசா அப்படின்ற தொடரோட ரீமேக்கா ஒளிபரப்பாகிட்டு வந்தது. இந்த புதிய தொடர்ல பொன்வண்ணன், பிரவீனா, சிப்பு சூரியன், சாயா கிங், விராட், சௌந்தர்யா ரெட்டி அப்படின்னு பல கலைஞர்கள் முன்னணி கதாபாத்திரத்துல நடிச்சிட்டு வராங்க. இது வரைக்கும் கெட்டி மேளம் serial நூத்தி பத்து எபிசோடுகளுக்கு மேல ஒளிபரப்பாகிட்டு வருது. சிவராமன் லக்ஷ்மி தம்பதிகளுக்கு தங்களோட பிள்ளைகளுக்கு நல்லபடியா திருமணம் செஞ்சு வச்சு சொந்த வீடு வாங்கணும் அப்படின்றது தான் கனவு. இதை நோக்கியே மிடில் கிளாஸ் குடும்பத்தோட கதையா கெட்டி மேளம் serial ஒளிபரப்பாகிட்டு வந்தது. தொடரும் மக்கள் கிட்ட வரவேற்பை பெற்றுட்டு வர நிலையில ஒரு ஷாக்கிங் தகவல் இப்போ வெளிவந்திருக்கு. அது என்னன்னா, கெட்டி மேளம் சீரியலை இன்னும் ரெண்டு மூணு மாசங்கள்ல முடிக்க serial குழு முடிவு செஞ்சிருக்கிறதா ஒரு தகவல் வலம் வந்திருக்கு. ஆனா இந்த தகவல் எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரியல. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.